Hi hello guys, welcome. பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை தீபத்துக்கு போகிறோம். நானும் நம்ம ஃப்ரெண்டும் போகிறோம் கைஸ். ரொம்ப நாளைக்கு அப்புறம் போகிறோம். போயிருந்தோம் லாஸ்ட் டைம், பட் ஆனால் இப்போ மழை வந்துருந்துச்சு. பட் இன்னைக்கு கிளம்புறோம். நேற்று பயங்கரமாக கூட்டம், போய் பார்க்கலாம். இப்போ நம்ம போகிறோம் இல்லைங்களா, இது பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு இல்லாமல் வில்லேஜ் வழியாக போகிறோம். ஏரி இங்கே இருக்கிற ஏரி குட்டை ஆறு எல்லாத்துலேயுமே தண்ணி போகுது காய்ஸ். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இதெல்லாம் திருவண்ணாமலையே வறட்சி மாவட்டமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பசுமையாக இருக்குது. நிறைய இடத்துல பாலம் கீழம் எல்லாம் உடஞ்சி போயிருக்கு. அது ஒரு தெரியுது. இந்த மாதிரி தவறெல்லாம் செய்யலாமா? பாலாரா
ரோடெல்லாம் டேமேஜாக இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. இப்போ தான் போட்டுட்ருக்காங்க பாலம் பாலம் ஒட்டி. இதே மாதிரி ஒரு பாலத்தையே காணோம்னு சொல்லி எங்கேயோ ஒரு இடத்துல சொல்லியிருந்தாங்க.
ஏரியெல்லாம் பார்த்தீங்கன்னா உபரி நீர் வந்து ரோட்லேயே போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட மழை பெஞ்சு விட்டு கூட ஒரு இருபது நாள் பக்கம் ஆகும். அப்பயும் பார்த்தீங்கன்னா இன்னும் எந்த இது ஆகலை. பாருங்கள், எல்லா இடத்துலையும் மழை சரிஞ்சிருக்கு. அதான் எல்லாம் ரோட்லேயே உபரி நீர் போகுது. கிட்டத்தட்ட பத்து நாள் பக்கம் ஆக போகுது. பத்து நாளாயும் இந்த தண்ணி தண்ணி குறையவே இல்லை. மழை அடிவாரத்துலங்கிறதுனால தண்ணி வந்துட்டே இருக்கு. நாம பார்த்தீங்கன்னா ஊத்தங்கரை அந்த வழியாக வராமல் அப்படியே இந்த திருப்பத்தூர் டு சேலம் போகிற ரோட்டில் வந்துட்டோம். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டோம். இப்போ சிங்காரப்பேட்டை வந்துட்டோம் காய்ஸ். சிங்காரப்பேட்டிலேருந்து செங்கம் ஒரு இருபது கிலோமீட்டர் தான். உங்களுக்கு யாருன்னா டைம் பிக்கப் ஆகணும்னா இந்த வழியை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? இங்கேருந்து செங்கம், செங்கம் டு திருவண்ணாமலை ஒரு இங்கேருந்து ஒரு முக்கால் மணி நேரம். ரோடெல்லாம் சூப்பராக இருக்கும். அதனால் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. பார்த்தீங்கன்னா சிங்காரப்பேட்டை இதுதான் பஸ் ஸ்டாண்டு.
சிங்காரப்பேட்டை அப்போ எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்குது. ரோடு மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. போன டைம் அதாவது ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி வந்திருந்தோம். அப்போலாம் ரோடே சரியில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இருக்குது. லாஸ்ட்டு த்ரீ ஃபோர் த்ரீ இயர்ஸுக்கும் மேலே ரோடு பார்த்தீங்கன்னா கர இப்போ போட்டிருந்தாங்களே அதுவே ஓரளவுக்கு பரவாயில்ல.
இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்பிடுச்சு, தண்ணி வெளியே போகுது. இங்கே வேற ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. பஸ்ஸுக்காரங்க என்ன பண்ணுறானுங்க தெரியலையே.
ஃபுல்லாக லாரிலாம் நிற்கிது. ஆ சிங்காரப்பேட்டையில் பார்த்தீங்கன்னா லாரியெல்லாம் நிறுத்திட்டாங்க. கிரிவலன்றதுனால பௌர்ணமி வருது இல்லைங்களா, அதனால் சிங்காரப்பேட்டையிலே லாரி பெரிய பெரிய லாங் வெஹிக்கிள்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஒன்லி தான் இருக்குது. காரு, பஸ்ஸு, கவர்மெண்ட் வெஹிக்கிள் மட்டும் தான் அலோடு. ரொம்பவே வர வைக்கத்தக்கன்னு தான் சொல்லலாம்.
பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை வந்துட்டு நாம் அவுட்டரில் ஏரி ரொம்பி போய் நிற்குது. இங்கே ரெண்டு பசங்க மீன் நண்டு ஏதோ பிடிச்சிருந்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளே வந்துட்டோம். இன்னும் பிரதர் ரெண்டு பேர் வந்திருந்தாங்க, அவங்களுக்கோசரம் வெயிட் பண்ணியிருக்கோம். இன்னொன்று ஹெவி வெஹிக்கிள்லாம் உள்ளே விடலை, அதனால் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். நேராக வந்தோடனே நம்ம கிரிவலம் தான் ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. ஏன்னா டைம் வந்து முடிய போகுது, பௌர்ணமின்ற டைமு. அதனால தான் பார்த்தீங்கன்னா உடனே நம்ம கிளம்பிட்டோம், எங்கேயும் வெயிட் பண்ணல. முடிஞ்சால் நீங்கள் அங்கே போயிட்டு வரும்போது ஆசிரமம் இருக்கும், நாட்டு வைத்தியம் அதெல்லாம் கொடுக்குறாங்க. நீங்கள் அங்கே போய் ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ள தியான மடம்லாம் இருக்குது, ஒரு சிறப்பு. உள்ள உடனே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சவுண்டே கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் சைலன்ஸ் தான் காய்ஸ். அதனால் உங்களுக்கு ஒரு புதிய இதாக இருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் வேணால் போய் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த இடம் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். நாம கூட என்னடா கூட்டமாகுதுன்னு வந்து பார்த்தா எல்லாம் இந்த மானை தான் பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா முன்னெல்லாம் மான் இங்கே அதிகமாக இருக்கும். இப்போ மழை பெஞ்சதுனால எல்லாம் உள்ளே இருக்குது. பார்க்குறீங்களா, ஒன்று ரெண்டு தான் தெரியுது. யாருன்னா போனீங்கன்னா ஃபுட்டு கொடுக்காதீங்க. ஏன்னா ஃபுட்டு கொடுத்து பழகிட்டிங்கன்னா அதுங்களுக்கு அவங்களுடைய வேலை செய்கிறத மறந்துடும். ப்ளீஸ் யாருன்னா போனீங்கன்னா ஃபுட்டு கொடுக்காதீங்க. ஏன் சொல்கிறேன்னா கிரிவல பாதை நீங்கள் சுற்றி வரத்துக்குள்ளே பதினாலு கிலோமீட்ரு கிட்டத்தட்ட மினிமம் ஒரு மூணு டு நாலு மணி நேரம் ஆகும் நீங்கள்
உனக்கு
ஆ
பொறுமையாக போனீங்கன்னா.
திருமணம் சொந்தக்காரன் தானே. நான்
யாருக்கு?
அதனால் சுற்றி பார்த்துட்டு பொறுமையாக போங்க.
புல்லட் நீ ஐநூறு கூட இப்போ கூட புல்லட்டு ஃபோன் பண்ணி.
நிறைய இடத்துல அன்னதானம் போடுவாங்க, நிறைய இடத்துல மடம் இருக்குது, ஜீவசமாதி இருக்குது, நிறைய இடம் சுற்றி பார்க்குறதுக்கு இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜீவ சமாதியான இடம். நிறைய புலவர்கள், அதாவது நிறைய பார்த்திங்கன்னா சன்னியாசினிகள் அவங்களுக்கெல்லாம் தனித்தனியாக அங்கங்கே இருக்குது ஆசிரமம்.
அவ்வளோதானா? அந்த ஆட்டம் எங்கேயும் இல்லை. இங்கேயே வாங்கி இது பண்ணி
பார்த்திங்கன்னா சாப்பாடுக்கு பஞ்சமே கிடையாது. நாங்களே ரெண்டு ரெண்டு இடத்துல வாங்கி சாப்பிட்டோம். உங்களுக்கு போலீஸ் கூட ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க. எல்லா இடத்துலையுமே பார்த்திங்கன்னா காய்ஸ் தண்ணி தான். தண்ணி வந்து இங்கேருந்து மலையை விட்டு வெளியே போகிறதுக்கு வழியே இல்லை.
எந்த ஏரியாவில் யாரு கூட பகவான் நிம்மதியாகிறாரோ.
அதனால் நிறைய இடத்துல பார்ப்பீங்க இந்த தண்ணியை. ஏன்னா குளம் எல்லாமே ரொம்பிட்டு இருக்குது. மலையிலேருந்து இன்னும் கூட ஊற்று வந்துட்டுருக்கு மேலேருந்து. அது எப்படி வருதுன்னு தான் தெரில. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா டிராக்டரில் சாமியை ஊர்வலம் கொண்டுட்ருக்காங்க. நாம் அப்படியே பார்த்துட்டு போயிருக்கோம். நீங்கள் யாருன்னா சா இங்கே பௌர்ணமிக்கு கிரிவல பாதை வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டைம் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். ஏன்னா மழை, அதாவது மழை பெஞ்சு மண் சரிவு ஏற்பட்டுனுக்குது, தண்ணி அங்கங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட் இருந்துச்சு. அப்பயும் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் அதிகமாக வந்துட்டுருக்காங்க. அதை கண்ட்ரோல் பண்ண நிறைய போலீஸ் ஃபோர்ஸும் இறங்கியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் வந்திருக்காங்க. அவங்களுக்கு thank பண்ணிக்கணும். பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு போஸ்டர் இருந்துச்சு அஜித் இது விடாமுயற்சியை பற்றி. நான் அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் முன்னாடி வந்தால் ஒரு அன்னதான லைன் இருந்துச்சு. இங்கே வந்துட்டு நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே உப்புமா தான். உப்புமா, ஊறுகாய், மிளகா வடை, இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டம் கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? அதை சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு பக்கம் வந்துட்டோம் நம்ம. இந்த நுழைவாயில் பக்கம் கிட்டத்தட்ட யாரோ எஸ்பி சம்திங் யாரோ வராங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக செக்யூரிட்டி டைட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க டைட் பண்ண டைட் பண்ண தான் இன்னும் அங்கே செக்யூரிட்டி, அதாவது டிராஃபிக் அதிகமாச்சு. பட் என்ன பண்ண, ஹையர் ஆஃபீஸுக்கு இல்லையா, அதில் பார்த்துட்டு தான் வருவாங்க. கூட்டம் வந்து இந்த டைம் கம்மின்னு சொல்லலாம். ஏன்னா தீபத்துக்கு வந்து கூட்டம் அதிகமாக இருந்திருக்கும். இன்றைக்கி வந்து கம்மி பௌர்ணமின்றதுனால. ஒரு வழியாக நம்ம ஃபைனல் கோபுரத்துக்கு முன்னாடி வந்துட்டோம். என்ன ஒன்று இங்கே ஆதாங்கன்னா, நம்ம கற்பூரம் கொளுத்தலாம்னு சொல்லிட்டு அவ்வளோ தூரத்துலேருந்து வந்தால் போலீஸ்காரங்க கற்பூரத்து மேலே தண்ணி ஊற்றுறாங்க, பெருக்கிற தொடப்பத்தை வச்சு உள்ளே நெருப்பு அணைக்கிறாங்க. இது ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் ரொம்பவே கண்டிக்கத்தக்கது. ஏன்னா எங்கெங்கிருந்தோ வராங்க, அந்த நம்பிக்கையை இவங்க பொய்யாக்கிடுறாங்க. நீங்கள் எதுவும் பண்ணாமல் இருந்தாலே போதும், அவன் ஒரு கற்பூரத்தை கொல்லி கொளுத்திட்டு அவ்வளோ தூரம் வந்தவன் அவனுடைய வேண்டுதலை வெளியேருந்தே சொல்லிட்டு போயிடுவாங்க. நீங்கள் சின்ன சின்ன தப்பு பண்ணுறது தான் பெரிய பெரிய இதுக்கு காரணமாக்குது. அந்த சின்ன இது பார்த்தோன்னே நமக்கு கொஞ்சம் டிசப்பாயிண்ட் ஆகிடுச்சி. பட் இருந்தாலும் நாம் வந்த வேலை முடிஞ்சுன்னு சொல்லிட்டு போனோம். ஏன்னா இப்போ இருக்கிறவங்க சரியில்லை, அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நாலு பேர் தான் போயிருந்தோம். போயிட்டு சிறப்பாக ரிட்டன் கிளம்பிட்டோம். பட் ஈவினிங் வரத்துக்கு வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா ஏழு மணி ஆயிடுச்சு. ஏன்னா பிளான் பண்ணிக்கல, அதனால் அங்கங்கே நின்று டீ குடிச்சிட்டு வெளியே வரத்துக்கு லேட் ஆகிடுச்சு கைஸ். நீங்கள் யாருன்னா போயிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.